அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நமது பயணம் அமெரிக்காவில் தொடங்க போகுது. ஏன்னா அமெரிக்கா வந்து ஜப்பானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு முடிவு. அமெரிக்க நிறுவனங்களையே கொஞ்சம் துரோகம் பண்ணிட்டார் Biden. போகிறதும் போகிறாரு, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம், சீனாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாருன்னு ஒரு கடுமையான விமர்சனம், தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த ஆயுத வியாபாரத்தில் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் டீலில் சைன் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ஒரு துப்பாக்கியை சூடாங்க. அதனால் அமெரிக்காவுடைய நிலைகளை பெரிய அளவுக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் அமெரிக்காவிலேருந்து நம்ம ஃப்ளைட்டை பிடிச்சி ரஷ்யா கிட்ட வந்தோம் அப்படின்னா ரஷ்யா கிட்டேருந்து மற்ற சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு பேச போகிறோம். தயாராக இருங்க. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் ஒரு செய்தி, ஒரு சிறப்பான செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாமே. இந்தியாவுடைய செய்தி ஒன்று. மகாராஷ்டிராவில் பாண்டுரங் உல்பே அப்படின்றவர், 65 வயசு, மருத்துவமனையில் என்ன சொல்லிட்டாங்க, அவர் வந்து மாரடைப்பால் உயிர் இழந்துட்டார், அதனால் வீட்டில் போயிட்டு அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சரி, ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டு எல்லா மக்கள்லாம் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஏற்பாடு பண்ணிட்டு, ஏற்பாடுனா அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடெலாம் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு ஒரு வேகத்தடையில் இப்படி விட்டு டப்புன்னு விளம்புவோம், இந்த எகிரி ஜம்ப் பண்ணி விழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹார்ட் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சான். மறுபடியும் மனுஷன் நல்லா உக்காந்து டீ வேணும் காஃபி வேணும்னு கேட்குறாராம். இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். மருத்துவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கான், என்னப்பா இது, இறந்து போனதாக அறிவிக்கப்பட்ட ஒரு நபர் வேகத்தடையில் ஏறி இறங்குனதில் மீண்டும் உயிர் பிழைத்திருக்கிறார் என்பது பெரிய ஒரு அதிசய பொருளாக பார்க்க, அதிசய பொருள் அப்படின்னா ஒரு அதிசய நிகழ்வாக பார்க்குறாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ நம்ம நேராக அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அமெரிக்காவில் வாஷிங்டன் DC இரவு ஒரு 11 மணி அளவில் நேற்று இரவு துப்பாக்கி சூடு. அங்கே ஒரு கிளப் மாதிரி இருந்திருக்கு, அதுக்குள்ளே ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. பெரிய அளவுக்கு பெரிய கார்கள்லாம் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல, ஆனால் ஒரு பரபரப்பாக இருக்காங்க. ஐயா அமெரிக்கர்களே, துப்பாக்கியை கையில் வச்சுக்கிட்டு சும்மா இருங்க. ஏற்கனவே இப்போ தான் நம்ம பார்த்தாங்க மிடில் ஈஸ்டில் சிரியாவில் தொடங்கி அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈராக்கு, மேலே இருக்கக்கூடிய எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சும்மாவில் ஒரு ஓரமாக கன்று வச்சுட்டு அவங்க வெளியில் சுட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு கிளப்புக்குள்ளே இப்படி சுட்டு விளையாடிட்டு இருக்கீங்களே நியாயமாக? தினசரி ஒரு பரபரப்பான சம்பவம். துப்பாக்கி சூடு என்பது சர்வசாதாரணமாக போயிடுச்சு இப்போ அமெரிக்காவில். இன்னும் எத்தனை பேர் இறந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அங்கே ஒரு பரபரப்பு சம்பவம். ஏற்கனவே அங்கேயும் இங்கேயும் குண்டு வெடிப்பு நிகழ்வு நடக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பதற்ற செய்தியாக தான் வந்து போட்டிருக்காங்க. சரி, Biden என்ன மாதிரியான முடிவு எடுத்தார் அப்படின்னா, ஜப்பானுக்கு எதிராக இல்லை ஜப்பானுக்கு ஆதரவாகவா அப்படின்னு பார்த்தோன்னா, ஜப்பானும் இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பென்சில்வேனியா பேஸ்டு ஸ்டீல் கெயின்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டீல் ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, இந்த பென்சில்வேனியா கெயின் ஸ்டீல் அவங்களோட ஜப்பான் நிறுவனத்தோட இணைந்து ஒரு 16 பில்லியன் அளவுக்கு டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஸ்டீலை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஸ்டீலை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டாங்க. ஆரம்ப கட்டத்தில் Biden அவர்கள் எதிர்க்கலை. இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஆட்சி கொஞ்சம் மாறி அவ்வளோதான் போகிறதும் போகிறோம், நாலஞ்சு விஷயங்களை கிளப்பிட்டு போயிடலாமே அப்படின்றதுனால இதை நான் வந்து ஃபுல்லாக கேன்சல் பண்ணுறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வெளிநாட்டுடைய நிறுவனம் பெரிய அளவுக்கு இங்கே ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா, அதாவது பென்சில்வேனியா பேஸ்டு கெயின் கம்பெனி முழுமையாக ஜப்பானுடைய நிறுவனமுடைய பங்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, அப்புறம் இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் இல்லாமல் போயிடும், அமெரிக்க நிறுவனங்கள் ஆதிக்கத்தை வந்து குறைச்சிடும். அதன் அடிப்படையில் நாங்கள் இதை கேன்சல் பண்ணுறோம். எவ்வளோ 16 பில்லியனுக்கான டீலை வந்து கேன்சல் பண்ணுறோம். அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னா, செக்யூரிட்டி ரிஸ்க் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு அதாவது அமெரிக்காவுடைய ஸ்டீலினுடைய சிஓ, அதாவது ஓவரால் ஸ்டீலுக்கு வந்து சிஓ இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கடிதமே எழுதியிருக்காங்க. Biden வந்து ப்ளேம் பண்ணிட்டாரு, அதாவது பொலிட்டிக்கல் துரோகம்னு சொல்லுவாங்க, அரசியல் துரோகம் பண்ணிட்டாரு, இதனால் பாதிக்கப்பட போவது நாங்கள் தான், ஆனால் ஆதாயம் அடையிறது யாருன்னா சீனா. சீனாவுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து தெருவில் பெய்ஜிங்கில் டான்ஸ் போட்டுட்ருக்காங்க நீங்கள் எடுத்த முடிவுனால. இந்தியான்னு வந்து பாருங்கள், அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு பின்னோக்கி போக போகிறது இந்த ஸ்டீலினுடைய டீல் வந்து கேன்சல் ஆகிறதுனால அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே ஜப்பானுக்கும் கொஞ்சம் அமெரிக்காவுக்கும் என்னாச்சு அப்படின்னா, நட்பின் அடிப்படையில் பெரிய அளவுக்கு உதவிகள் செய்யப்பட்டிருந்தா கூட வியாபாரம்னு வரும்போது அமெரிக்கா கனகச்சிதமாக இருக்காங்க. ஆரம்ப கட்டத்திலே இது விமர்சையாக பார்க்கப்பட்டது, பெரிய அளவுக்கு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த டீலை கேன்சல் பண்ணதுனால ஜப்பானுக்கும் அடி, அமெரிக்காவுக்கும் அடின்றாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் எங்கே மேக் இன் அமெரிக்காவில் வேலைவாய்ப்புகள் உருவாகுன்னு அவர் சொல்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயத்தில் Biden நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, ஜப்பானுக்கு வந்து ஒரு 1200 அட்வான்ஸ்டு ஏர் டு ஏர் மிசைல்ஸும் இன்னும் அதிநவீன ஆயுதங்களை வந்து அக்ரிமெண்ட் டீல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3.6 பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை கொடுப்பதற்கான ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. இந்த ஒப்புதல் எதுக்குன்னா, சமீப காலமாக ஜப்பானுடைய எல்லை பகுதியில் கொஞ்சம் சீனாவும் அத்துமீறுறாங்க, இந்த பக்கம் ரஷ்யாவும் கொஞ்சம் அத்துமீறுறாங்க, அடிக்கடி தென்கொரியா வேற ஓடி போய் வடகொரியா வேற அடிக்கடி மிரட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் ஜப்பானை வலுப்படுத்த வேண்டியது, ஜப்பானுடைய கரங்களை ஓங்கி நிற்பது, இது அனைத்தும் அமெரிக்காவுடைய பொறுப்பு அல்லவா. அதனால் போகிறதும் போகிறேன், என்னை நம்பி நிறைய ஆயுதங்களாக ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரம்ப் வேறு வந்து போரை நிறுத்துகிற அதை நிறுத்துறேன்னு சொல்கிறாங்க. அப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறதெல்லாம் எங்கே போகிறது? அதனால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், அவசரமாக இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஜப்பானுடைய செக்யூரிட்டி கன்சர்னுக்காக, ஜப்பானை காப்பாற்றுவதற்காக இந்த அவசர இதில் வந்து ஒப்பந்தம் கொடுக்குறேன், 3.6 பில்லியன் அளவுக்கான ஒரு ஒப்புதல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். சரி, அங்கே மட்டும் அப்படின்னா இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, 8 பில்லியன் அளவுக்கான ஆர்ம்ஸ் டீல் வந்து இறக்குமதிக்கான ஒப்புதல். Fighter jet, attacking helicopter, artillery shells, இன்னும் வேறு என்ன அதிநவீன ஆயுதங்கள்லாம் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே அங்கே உக்ரைனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஜனவரி 20 நெருங்க நெருங்க என்னெல்லாம் தனது பிரத்யேக உரிமைகள் இருக்கிறதோ, கடைசி காலத்தில் என்னெல்லாம் பண்ண முடியுதோ அதையெல்லாம் வந்து பிரித்து மேயறாரு Biden அவர்கள். ஏன்னா இவரை நம்பி நிறைய ஆயுத நிறுவனங்கள்லாம் ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. திடீர்னு நாளைக்கு ட்ரம்ப் என்ன மாதிரி மனநிலை இருப்பாருன்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அக்ரிமெண்ட்டை போட்டு போயிடும் அப்படின்னா அது கொஞ்சம் சேமமாக இருக்கும் இல்லையா? அதனால் அப்படி திங்க் பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரே ஒரு குறிப்பு தான். Biden அவர்கள் சுயநினைவோடு சைன் பண்ணுறாரா, அவர் பேரில் வேறு யாராவது சைன் பண்ணிக்கிறா, அட்மின் யாருன்னா சைன் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றத தெரியல. ஏன்னா சமீப காலமாக Biden அவர்கள் எந்த ஒரு தொலைக்காட்சியில் வேறு எங்கேயுமே தோன்றதே இல்லை. அவர் பாவம் எங்கேயோ ஒரு இதில் தீவில் போயிட்டு வெக்கேஷன் டிவி இருக்குல்ல, வெக்கேஷனில் இருக்கிறார் இல்லையா, அங்கே இருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் வந்து சைன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நியூஸுமே வந்து அரசல் புரசெல்லாம் அந்த ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் Biden வந்து போகிறதும் போகிறோம், ஒரு கலகத்தை ஏற்படுத்திட்டு போயிடலாமா இல்லை உலகத்தை காப்பாற்றிட்டு போயிடலாமான்ற ஒரு சிந்தனையில் இருக்கிறாராம். அது என்னப்பா உலகத்தை காப்பாற்றிட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் செறிவூட்டப்பட்ட அணு ஆயுதத்தினுடைய கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அது அவங்க அணு ஆயுதத்தினுடைய ப்ரொடக்ஷனை நோக்கி போகிறதுனால அங்கே ஒரு குண்டை போட்டு விட்டு மொத்தமாக நான் முடிச்சு விட்டு போயிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் ட்ரம்ப் பாடு ஈரான் பாடு அப்படின்னு ஒரு பழைய திட்டங்களை வகுத்துருக்காங்களாம். இன்றைக்கி டேட் என்ன? இன்றைக்கி ஜனவரி 4. 20ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது எஸ்கபஸுக்கான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். ஆனால் இந்த பக்கம் ஈரான் வந்து அதெல்லாம், ஆனால் ஈரானும் கத்தாரும் பார்த்தோம் அப்படின்னா தண்ணீருக்கு அடியில் ஒரு 190 கிலோமீட்டர் செங்கடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் டீலை போட்டிருக்காங்க. இது வரலாற்று மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது மட்டுமா அப்படின்னா FBI வந்து அடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துட்டாங்க. எலான் மாஸ்கனுடைய ஃபேஸ் எக்ஸ் நிறுவனம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வெடிகுண்டு தாக்கல் நிறுத்துவதற்கு பலிய திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக அங்கேயும் இங்கேயும் நிகழ்ந்ததில் இது வரைக்கும் 10லேருந்து 15 பேர்த்து பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ணவங்களாம் பிடிச்சி விசாரணை பண்ணும்போது அடுத்து வந்து எலான் மாஸ்கனுடைய ஃபேஸ் எக்ஸை வந்து துவம்சம் பண்ணி தூளாக்க தான் அவங்களோட நவீன திட்டம் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய ஒரு பாதுகாப்பு திட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போலீஸ் படைகளை அங்கே சூழ்ந்து கொண்டு ஒரே ஏதாவது நடந்து விடுமான்ற ஒரு தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்களாம். சரி, அடுத்து இன்னொன்று என்னென்னா மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள், அதாவது மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவில் அகதிகளாக போனவங்கள மறுபடியும் கொண்டு வரேன்னு சொல்கிற ஸ்கீமுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எங்கள் நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, மற்ற நாட்டு மக்களை கூட கொண்டு வந்து இறக்குறனா இறக்குங்க, எங்களுக்கு அதுக்கான வலிமைகள் இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஈஸியாக நாடு கடத்தலாம், நாங்கள் வந்து முழுமையாக வரவேற்கிறோம். மெக்சிகோ மக்கள் யார் யாரெல்லாம் அங்கே அகதிகளாக போனாங்களோ மறுபடியும் வாங்க மெக்சிகோவுக்கு, நான் வந்து மனதார உங்களை வரவேற்கிறன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பதற்கான விழாவிற்காக ஆப்பிள் நிறுவனத்தினுடைய CEO Tim Cook அவர்கள் 1 மில்லியன் அளவுக்கான டொனேஷன் கொடுத்துருக்கிறாராம். அது பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் ட்ரம்ப்புக்கு திடீர்னு பதவி ஏற்கும்போது இந்த அளவுக்கான ஒரு தொகையை வந்து பரிசு பொருளாக கொடுத்த, பரிசு பொருள் அப்படின்னா டொனேஷனாக கொடுத்துருக்கிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ரஷ்யா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது வெளியிட்டது யார் அப்படின்னா உக்ரைனுடைய உளவு தகவல்கள். ரஷ்யாவுடைய சிறைச்சாலை இருக்கு இல்லையா, அந்த சிறைச்சாலையில் ஒரு 3லேருந்து 3.5 லட்சம் பேர் கைதிகள், சிறை கைதிகள் இருக்காங்க. அதில் கொடும் குற்றம் புரிந்தவர்கள்லாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதில் 1,80,000 பேர்த்த வந்து மறுபடியும் உங்கள் சிறை தண்டனையை குறைக்க போகிறேன், உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ரெக்யர்மெண்ட் வந்து போயிட்டுருக்கான், பயங்கரமாக போயிட்டுருக்கான். அதனால் வந்து உலக நாடுகளே உஷாராக இருங்க, கண்டனம் தெரிவிங்க. ஒரு சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை கூட விட்டு வைக்காமல் போருக்கு அனுப்புகிறாரு. 1,80,000 பேர்த்த வந்து போருக்கு அனுப்புகிறாருன்னா இவர் என்ன மாதிரி ஆளாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் உக்ரைன் என்ன பண்ணீங்க? உக்ரைன் இதை விட மோசமான ஆள். குறிப்பாக பாலியல் குற்றவாளிகள்லாம் தேடி பிடிச்சி அவங்களெல்லாம் நீங்கள் எல்லை பகுதியில் அனுப்புனா அவங்க தான் வெறித்தனமாக சுடுவாங்க, பாலியல் குற்றவாளிகள் தான்ற அடிப்படையில் நீங்களாம் அனுப்புனீங்களே, அது நியாயமா? இவங்களுக்கு வந்ததுன்னா அது வந்து தக்காளி சட்னி, அதே அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரத்தம் அப்படின்ற அடிப்படையில் தான் சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, இதே உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட 90 அட்டாக் மேலே, அதாவது குர்க்ஸ் ரீஜியனில் நாங்கள் முன்னே ஒரு பேட்டில், அதாவது ஒரு எல்லைக்களம் மாதிரி தடுத்து நிறுத்துவாங்க இல்லையா, ஃப்ரண்ட் லைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரண்ட் லைனை வந்து ஒரு 90 அட்டாக் மேலே 3 அடுக்கு பாதுகாப்பை சிதைச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் பெரிய அளவுக்கு ஒரு அட்டாக் கொடுத்துருக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குருக்ஸ் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ தொடர்ந்து ரஷ்யா அட்வான்ஸாக இருக்காங்க, கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, கொஞ்சம் வேகமாக முன்னேறாங்கன்ற தகவல் இது. நேற்றைய தகவல் ஜனவரி 3ஆம் தேதி அடிப்படையில் கூட மேலே ஒரு கொம்பு லைட்டாக முளைக்குது, கீழே ஒரு கொம்பு பாருங்கள், பெல்கோவான்ற ஒரு பகுதியிலும் ஒரு கொம்பு முளைத்து கொண்டிருக்கிறது. ஸோ குருக்ஸ் ரீஜியன் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, நம்ம உக்ரைன்னு பார்க்கும்போது அந்த கேஸ் பைப் லைனை கட் பண்ணாங்க இல்லையா, அது அப்படியே தான் தொடர்ந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஏற்கனவே கியூவுக்கு வரக்கூடிய 2 பைப் லைனில் சோயஸ் பைப் லைன் 2022லேயே கட் பண்ணிட்டாங்க. அப்படியே மேலே பார்த்தோம் அப்படின்னா போலந்து வழியாக, பெலாரஸ் வழியாக வரக்கூடிய போலந்து பைப் லைன், ஸ்லோவாக்கியா ஹங்கேரிக்கு வரக்கூடிய பைப் லைன் 2022லேயே கட் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வர முடியாது, அதாவது போலந்துக்கு போகக்கூடாதுன்னு கட் பண்ணிட்டாங்க.
அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்லோவாக்கியா ஹங்கேரிக்கு வழியாக அந்த பக்கம் ஏமல் 2ன்ற பைப் லைனு கன்ஸ்ட்ரக்ட் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம் வருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனு 2022 கட் ஆகிடுச்சு. இப்போதைய நிலைமைக்கு இவங்களோட ஒரே ஒரு ஆதாரம் அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய தர்க் ஸ்ட்ரீம் சொல்லுவாங்க, இங்கிருந்து தான் கொண்டு போவதற்கான திட்டங்களை வந்து தீட்டி இருக்காங்க. அதுவுமே இன்னும் முழுமை அடையாதனால டிரான்சிட்ரியா போன்ற பகுதியில் நைட் சமயத்தில் இரவு நேரத்தில் எந்த ஒரு லைட்டுமே எரியாமல் மக்கள் வந்து சுடுதண்ணி கூட இல்லாமல் ரொம்ப குளிரில் உறைய வைக்கக்கூடிய குளிரில் பயங்கரமாக தடுமாறிட்டு இருக்காங்க டிரான்சிட்ரியானா. அடுத்தது மால்டோவும் இதே மாதிரியான சூழ்நிலை. இது ஐரோப்பாவும் மிக விரைவில் பாதிக்குன்ற மாதிரி சொன்னால் கூட ஐரோப்பா வந்து நாங்கள் தண்ணீர்வில் இருக்கும், எங்களுக்கு நார்வேவும் அமெரிக்காவும் கொடுக்குற கேஸே பெரிய அளவுக்கு உதவியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்தில் கூட போலந்து வந்து ஐரோப்பாவுடைய கவுன்சிலோட தலைமை பொறுப்பு ஏற்கிறவங்க. ஆனால் அந்த தலைமை பொறுப்பு ஏற்கும் போது முறைப்படி உரசல்லா வாண்டர்லியான் அவர்கள் அங்கே போகணுங்க. போலந்துக்கு போயிட்டு அந்த பூகத்தெல்லாம் கொடுத்து வாழ்க வாழ்க வளமுடன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ போகல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வலுத்திருக்கிறது போலந்தில். ஏன்னா உக்ரைனோட அக்ரிமெண்ட் போட்டு விவசாயிகளுக்கு எதிரான பெரிய அளவுக்கு நீங்கள் தானியங்களை இறக்குமதி பண்ணுறதுனால எங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்கன்ற போராட்டத்தை போலந்து அரசாங்கமும் ஆதரவு கொடுக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தான் காரணம். இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கிறாங்கன்னா அதுக்கு தான் காரணன்ற அடிப்படையில் உரசல்லா வாண்டர்லியான் வந்தாங்கன்னா அவங்க நம்ம நாட்டுக்குள்ளேயே அலோவ் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு போலந்து வந்து பெரிய அளவுக்கான வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எங்கள் விவசாயிகள் பாதிக்கிற அளவுக்கான திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஒழிக ஒழிக நீங்கள் வரக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு போராட்டம் வெடித்திருக்கிறதா. சரி, ஓகே. அதாவது ஐரோப்பா யூனியனை நான் சொன்னேன் அந்த இடத்துல. கம் டு the point. இப்போ பத்திரிகைகள் இன்று என்ன அப்படின்னா, மெலோனி அரசாங்கம், அதாவது ஜார்ஜியா மெலோனி இருக்காங்க இல்லையா, அவங்க பதவி ஏற்றுக்கினதுலேருந்து 2 லட்சம் இல்லீகல் மைக்ரன்ஸ் வர்றதை தடுத்து நிறுத்திட்டாங்க. இத்தாலிக்கு வரக்கூடிய மைக்ரன்ஸை தடுத்து நிறுத்திட்டாங்க, சிறப்பாக செயல்பட்டுருக்கிறாங்கன்றாங்க. அடுத்தது அர்ஜென்டைனா ஜெருசலமில் தனது தூதரகத்தை ஓப்பன் பண்ணுறேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த தூதரகத்தை கூடிய விரைவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். ஜெர்மனியில் AFD கட்சி இருக்கு இல்லையா, அலைஸ் வைடல் அவர்கள்கிட்ட நேரடியாகவே கலந்துரையாட போகிறேன்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் அவர்கள் 9ஆம் தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஜெர்மனி அரசாங்கம் என்னென்னா வெளிநாட்டுகளோட சக்திகள் இங்கே இருக்கக்கூடிய தேர்தலில் பெரிய அளவுக்கு தலையிடுறாங்கன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட எலான் மஸ்க் அவர்கள் தொடர்ந்து இரண்டு நாடுகள் மீது குறி வச்சிட்டார். ஒன்று யூகே, இன்னொன்று ஜெர்மனி. மிகப்பெரிய அளவுக்கு டார்கெட் வைத்திருக்காங்க. ஸோ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய AFD கட்சிக்கு தனது முழு ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தனது பிரத்யோக பேட்டியெல்லாம் வெளிப்படுத்துகிறான்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக நம்ம இந்திய செய்தியோடு முடிக்க போகிறோம். நம்ம இந்திய செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், எகிப்து இருக்காங்கல்ல, எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, சிரியானுடைய மக்கள் யாராக இருந்தாலும் எந்த வழியில் இருந்தாலும் சரி எகிப்துக்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறார்கள். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அங்கேயே இருங்க, இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு, உள்நாட்டு கலவரம் வர மாதிரி வந்தாலும் பிரச்சனையாயிரும், அதனால் நீங்கள் அங்கேயே இருங்க, உள்ள நுழைய தடை விதிக்கிறாங்கன்றாங்க. சரி, இப்போ இந்தியாவுடைய தகவல் இரண்டு தகவல். ஒன்று பங்களாதேஷ். பங்களாதேஷுக்கு ஆல்ரெடி இங்கேருந்து ஒரு 27,000 டன் பக்கம் அரிசி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க எவ்வளோ கேட்டாங்கன்னா 1 லட்சம் டன் பக்கம் அரிசி கேட்டாங்க. இப்போ அடிஷ்னலாக எவ்வளோ கேட்குறாங்கன்னா 2 லட்சம் டன் அரிசி கேட்குறாங்க. பங்களாதேஷ் அரசாங்கம் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இல்லாமலாம் கேட்கல, இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கலாமே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகி நீங்கள் கொடுக்காம போயிட்டீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சராக இல்லையா, அதனால் எங்களுக்கு இப்போதைக்கு சலுகை விலையில் $476 மதிப்பு அடிப்படையில் ஒரு 2 லட்சம் டன் அரிசி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சேமமாக இருந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? பங்களாதேஷ் சார்பாக. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஃபண்டிங் ரிசோர்ஸும் கொஞ்சம் தேவைப்படுதுன்ற மாதிரி இந்தியா கிட்ட ரெக்வஸ்ட் வைத்திருக்காங்க. இந்தியா கொடுக்குமா கொடுக்காதான்னு தெரியல. நேற்று முந்தா நேற்று கூட ஒரு தகவல் உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய அதாவது இந்துக்களுக்கான கவர்மெண்ட் ஜாப் அனைத்துமே கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்துக்கள்னால் இந்துஸ் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இனி முஸ்லீம்ஸ்க்கு மட்டும்தான் அங்கே அரசு வேலை வாய்ப்புகள் எல்லா அனைத்து வித வேலைகளும் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அறிவிப்பு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்ற தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம இங்கே மணிப்பூரில் முடிச்சிடலாமே. ஏன்னா மணிப்பூரில் இன்றைக்கி திடீர்னு ட்விட்டரில் என்னாச்சு அப்படின்னா, இந்தியா அட்டாக், இந்தியா அட்டாக்குன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்காக இருந்தது. என்னென்னு போய் பார்க்கும்போது அங்கே மணிப்பூரில் காங்போக்பி அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் அங்கே இருக்கிற எஸ்பி ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. எஸ்பி ஆஃபீஸில் இந்த குக்கி மக்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் குக்கியினுடைய கலவரக்காரர்கள் பெரிய அளவுக்கு எஸ்பி ஆஃபீஸையே அடித்து நொறுக்கி எஸ்பிக்கே காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க, பாதுகாவலர்களுக்கு காயம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கான ஒரு இன்சிடெண்ட்டு. எஸ்பியே அடிக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு டீம் உள்ளே போயிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அவங்களோட கோரிக்கை என்னென்னா, மத்திய ரிசர்வ் படை இங்கிருந்து வெளியேறணும், பாதுகாப்பிலிருந்து வெளியேறணுன்ற கோரிக்கையின் அடிப்படையில் அங்கே ஒரு பெரிய சம்பவம் மறுபடியும் கலவரமாக வெடித்திருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான சம்பவத்தை தகவலை முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.